ஒரு நாளைக்கு ரோஜாவும் அவளோட மாமியார் சுபத்ராவும் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாங்க. ஐயோ, என்ன நம்ம வீடு இப்படி இடிஞ்சு கிடக்குது? வேலைக்கு போயிட்டு வரத்துக்குள்ள இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சு. இப்போ என்ன பண்ண போறோன்னே தெரியல. ஹ, என்னதான் நடக்குதோ?
என்ன பண்றதா அத்தை, அங்கே கொஞ்சம் ஓரமாக உட்காந்து ரெஸ்ட் எடுக்கலாம். இப்போ தான் வேலைக்கு போயிட்டு எல்லா வேலையும் செஞ்சுட்டு வந்தோம். என்னால் இப்போ எந்த வேலையும் பார்க்க முடியாது. ரெஸ்ட்டாவது எடுக்கலாம் வாங்க
அப்படின்னு மாமியாரும் மருமகளும் பக்கத்தில் இருந்த இடத்துல அன்னைக்கு ஓய்வு எடுத்துக்கிட்டாங்க. அடுத்த நாள் காலையில் விடிஞ்சதும்,
அத்தை, என்கிட்ட ஒரு நல்ல ஐடியா இருக்குது, நான் சொல்லட்டுமா?
நடக்கக்கூடாது எல்லாம் இவ்வளோ தூரம் நடந்து போயிடுச்சு. இதுக்கப்புறம் நீ என்ன சொன்னாலும் நான் எதுக்கு தப்பாக எடுத்துக்க போறேன்? சரி, நீ ஏதோ சொல்லுன்னு நினைக்கிறீல, அதை சொல்லு.
அத்தை, அதான் நம்ம வீடு இடிஞ்சு போயிடுச்சே, நம்மளால புது வீடு இப்போதைக்கு கட்ட முடியாது. நான் ஒரு ஐடியா வச்சுருக்கேன். இடிஞ்சு போன இடத்துல, காலியாக இருக்கிற இடத்துல, தோட்டத்தில் எல்லாம் தர்பூசணி விதைகளை போடலாம். தர்பூசணி சீசன் இப்போ இப்போ வர வெயில் வர போகுதுல, தர்பூசணி ஜூஸு, தர்பூசணி சாலடுன்னு எல்லாம் விற்கலாம் அத்தை. நல்ல லாபத்தை கொடுக்கும். அப்படியே கொஞ்சம் பணம் சேரட்டும், அப்புறம் என்ன பண்ணலான்னு யோசிக்கலாம் அத்தை. என்ன சொல்கிறீங்க?
உன் ஐடியா ரொம்பவே நல்லா இருக்கு மருமகளே. ஆனால் நீ சொல்கிற மாதிரி தர்பூசணி விதைகளை போட, நிலத்துல மண் போட எல்லாத்துக்கும் தான் காசு செலவாகும். அவ்வளோ காசு இப்போ நம்மக்கிட்ட இல்லையே, என்ன பண்ண போகிறோம்?
அத்தை, அதான் இந்த செயின் இருக்கே, இந்த செயினை விற்றா கொஞ்சம் காசு வரும். அதில் பாதி காசை கொஞ்சம் வீடு ரெடி பண்ண வச்சுக்கலாம். மீதி காசில் நம்ம நினச்ச மாதிரியே தர்பூசணி விதைகளை போட்டு பழங்களை வர வைக்கலாம். இதை போட்டுக்கிட்டு நான் என்ன பண்ண போகிறேன் சொல்லுங்க?
அம்மாடி, இப்போதைக்கு இருக்கிறது அந்த ஒரு செயின் மட்டும்தான். அதையும் வித்துட்டேனா ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற நேரத்தில் காசுக்கு நம்ம எங்கே போவோம் சொல்லு? ஏன் இப்படியெல்லாம் யோசிக்கிற நீனு? செயினை விற்க வேண்டாம், வச்சுக்கலாம். பிற்காலத்தில் ஏதாவது நஷ்டம் ஏற்படும் போது அந்த செயின் தான் நமக்கு உதவி செய்யும்.
அத்தை, இதை விட என்ன பெரிய கஷ்டம் வந்துட போது சொல்லுங்க? இதை விட பெரிய கஷ்டம் வந்தாலும் சமாளிக்கிற அளவுக்கு திறமையை நம்ம வளர்த்துப்போம். இப்போ ஏன் இதை வேண்டான்னு சொல்றீங்க?
அட என்னம்மா நீனு இப்படியெல்லாம் பேசுற? கடவுள் அருளால எதுவும் கெட்டது நடக்காதுன்னு நான் நம்புறேன். உன்னை மாற்ற முடியாது. நீ ஆசைப்பட்ட மாதிரியே செயினை விற்று பணத்தை எடுத்துக்கிட்டு வா
அப்படின்னு சுபத்ரா அம்மா சொன்னதுனால ரோஜா உடனே அந்த செயினை எடுத்துட்டு போய் விற்று காசு எடுத்துட்டு வந்து அவன் நினைச்ச மாதிரியே விதைகளை வச்சா. அத்தை, நம்ம நினைச்ச மாதிரியே கொண்டு போய் வித்துட்டு அதில் விதைகளை வாங்கி இப்போதான் போட்டு வச்சிருக்கேன் அத்தை.
மாமியாரும் மருமகளும் விதைகள் எல்லாம் போட்டுட்டு மீதி இருக்க காசுல தினமும் ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு கோவிலில் தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அது வளரவும் ஆரம்பிச்சுது. ஒரு நாளைக்கு கொஞ்சோண்டு பழங்கள் வரதை பார்த்தாங்க சுபத்ரா அம்மா.
நம்ம கஷ்டத்தை பார்த்து நம்ம விதைச்ச விதைகள் எல்லாம் வீணா போல. பாரு ரோஜா, அங்கங்கே தர்பூசணி வளர ஆரம்பிச்சிருக்கு. ஆ, இதை விற்று பொழைச்சிக்க வேண்டியதா. இது வளர்றதை பார்க்கறதுக்கே சந்தோஷமா இருக்குல்ல?
ஆமாம் அத்தை, நம்ம இவ்வளோ நாள் கண்ட கனவு பலிக்க போகுது. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அப்படியே கொஞ்சம் நாட்கள் போனதுக்கு அப்புறமா தர்பூசணி எல்லாம் நல்லா வளர்ந்தது. நிறைய தர்பூசணி இருந்தது இப்போ அவங்க தோட்டத்தில். இப்போ ரோஜா,
அத்தை, இப்போ பார்த்தீங்களா, எல்லா தர்பூசணியும் நல்லா வளர்ந்துருச்சுல. நம்ம கிட்ட இருந்த காசும் காலி ஆயிடுச்சு. பேசாம தர்பூசணி எல்லாம் கொண்டு போய் விற்கலான்னு நான் முடிவில் இருக்கேன். என்ன சொல்றீங்க?
ஆமாம் ரோஜா, நம்ம நாளையிலேருந்தே வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஆனால் அதுக்கெல்லாம் முன்னாடி தர்பூசணி ஜூஸ் போடுறதுக்கு மிஷினும் ஒரு தள்ளு வண்டியும் வாங்கணும். அவங்கக்கிட்ட சொல்லிடு, காசெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான் இதுக்கு காசு கொடுப்போம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துடு. அப்புறம் இது எல்லாத்தையும் ரெடி பண்ணாதான் நம்மளால பண்ண முடியும் வியாபாரம்.
ஆமாம் அத்தை, நானும் அதே மாதிரி தான் நினச்சேன். ராஜு அண்ணன் கிட்ட போய் தான் இதெல்லாம் வாங்கணும். ஆனால் ராஜு அண்ணன் காசு கொடுக்காம இதெல்லாம் எப்படி கொடுப்பாரு? காசு காசுன்னு கேட்பாரே, அதை நினச்சி தான் கவலையாக இருக்குதா. கேட்குறதுக்கும் தயக்கமாக தான் தான் இருக்கு.
கொஞ்சம் அவர்கிட்ட பேசி பாரு ரோஜா, அப்புறமா காசை கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுத்துட்றோன்னு சொல்லி கேளு.
அதுக்கப்புறமா ரோஜா போய் ராஜுவை பார்த்தா.
என்னம்மா ரோஜா, எதுக்கு இங்க வந்திருக்க? என்ன விஷயம்? என்ன வேணும்?
அண்ணன், நானும் எங்கள் மாமியாரும் தர்பூசணி வியாபாரம் பண்ணலான்னு இருக்கோம். அதான் ஜூஸ் போடுறதுக்கு தேவையான மிஷினும் தள்ளு வண்டியும் வாங்குறதுக்கு காசு வேணும்னு. இப்போ எங்களால் காசு கொடுக்க முடியாது. நாளைக்கு வியாபாரத்தில் கொஞ்சம் லாபத்தை பார்த்தோன்னு கண்டு வந்து காசை கண்டிப்பாக கொடுத்துட்றேனே. கொஞ்சம் காசு கொடுங்களேன்.
இங்கே பாருமா ரோஜா, நான் இது வரைக்கும் யாருக்கும் காசு கொடுத்ததில்ல, அதுவும் அட்வான்ஸ்லாம் கொடுத்ததே கிடையாது. ஆனால் நீ கஷ்டப்படுறன்னு எனக்கு தெரியும், எனக்கு உன் மேலே நம்பிக்கை இருக்குது. அதனால் நீ கேட்குற காசை நான் கொடுக்குறேன். ஆனால் நாளைக்கு சாயந்தரம் உங்கள் வியாபாரம் முடிஞ்சதுக்கப்புறமா எவ்வளோ காசு வருதோ அது என்கிட்ட கொடுத்துரு.
அண்ணே, கண்டிப்பாக உங்கள் காசு நாளைக்கு சாயந்தரம் கொண்டு வந்து கொடுத்துட்றேன் அண்ணே. சாமான் வாங்குறதுக்கு இப்போ காசு தேவைப்படுது, அதனால தான் இந்த உதவி கேட்குறோம். அப்படி ராஜு கொடுத்த காசை வாங்கிக்கிட்டு தேவையான சாமான் எல்லாம் வாங்கிட்டு ரோஜா அங்கேருந்து போயிட்டான். அடுத்த நாளைக்கு மாமியாரும் மருமகளும் தர்பூசணி வியாபாரத்தை ஆரம்பித்தாங்க. ரோஜா ஜூஸ் போட்டா, மாமியார் தர்பூசணி பழத்தை விற்றுக்கிட்டு இருந்தாங்க. அத்தை பார்த்தீங்களா அத்தா, நம்மளோட தர்பூசணி வியாபாரத்தை பார்த்து எவ்வளோ பேர் தர்பூசணி வாங்க ஜூஸ் வாங்க வந்திருக்காங்கன்னுட்டு. தினமும் இதே மாதிரி பண்ணிட்டோன்னா பெரிய ஆளாயிடலாம் இல்ல அத்தா?
ரொம்ப நாள் கழிச்சு கடவுளுக்கு நம்ம மேலே கருணை வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். இது அப்படியே நடக்கட்டும். இப்படி மாமியாரும் மருமகளும் பேசிக்கிட்டு இருந்ததா அங்கே இருந்த ஒரு மாய தர்பூசணி பழம் கேட்டுக்கிட்டு இருந்தது. அத்தை, இதோ இந்த ஒரு தர்பூசணி மட்டும்தான் அத்தை இருக்கு. சீக்கிரமாக இதை எடுத்து கட் பண்ணி வைங்கத்த. ஜனங்க எல்லாம் இருந்ததை வாங்கிட்டு போயிட்டாங்க, இதையும் வாங்கணும்ல. மாமியாரும் சரின்னு சொல்லிட்டா தர்பூசணி பழத்தை வெட்டலான்னு போகும்போது தர்பூசணி பழம் அலறுச்சு.
இருங்க இருங்க, என்னை வெட்டிடாதீங்க. நான் ஒரு மாய தர்பூசணி பழம். நீங்கள் கேட்குற எல்லா உதவியையும் நான் உங்களுக்கு செஞ்சு தருவேன்.
அட ரோஜா, இங்கே பாரு, அந்த தர்பூசணி பேசுது. ஆஹா, இது பார்க்கறதுக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கே. ஆமாம் தர்பூசணி, உன்னால் எப்படி பேச முடியுது?
அது நான் ஒரு மாய தர்பூசணி பழம். எனக்கு நல்லா பேச்சு வரும். அதே மாதிரி நீங்கள் எல்லாரும் பேசுகிறதும் எனக்கு நல்லாவே கேட்கும். நீங்கள் எல்லாரும் எனக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கீங்க. எங்கள் எல்லாரையும் விதை போட்டு தண்ணி ஊற்றி அவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டீங்க. எனக்கு உங்களோட உழைப்பு எல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்கள் எப்படி பார்த்துக்கிட்டீங்கன்னு எனக்கு நல்லா
பரவாயில்லையே தர்பூசணி, எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்க. அதுக்கப்புறம் தினமும் சுபத்ராவும் ரோஜாவும் எல்லா வியாபாரம் முடிச்சதுக்கப்புறமா அந்த தர்பூசணி மாய தர்பூசணியை கொண்டு போய் தோட்டத்தில் வச்சிருவாங்க. தினமும் அதுக்கிட்ட பேசுவாங்க. சரி தர்பூசணி, நீ இங்கே ஜாக்கிரதையாக பத்திரமா இரு, கவலைப்படாத. என்றைக்குமே நாங்கள் ரெண்டு பேரும் உன்னை வெட்டவே மாட்டோம். நீ ஓய்வு எடுத்துக்கோ, நானும் அத்தையும் போய் கோவிலில் தங்கிக்கிறோம்.
ரோஜா, நீங்கள் ரெண்டு பேரும் எங்கேயும் போகணுன்னு அவசியம் இல்லை. உங்களுக்காக நான் ஒரு நல்ல வீடு தரேன்.
என்னது வீடா? உடனே வீடு கட்டி உன்னால் எப்படி தர முடியும்? உடனே தர்பூசணி பெருசாக மாறி ஒரு வீடு மாதிரி மாறி காட்டுச்சு ரோஜா கிட்ட.
பாத்தியா ரோஜா, உனக்காக நான் எவ்வளோ பெரிய வீடு அமைச்சு கொடுத்துருக்கேன்னு. இதில் ரெண்டு பேரும் தங்கிக்கிட்டு நல்லா ஓய்வு எடுத்துக்கோங்க
அப்படின்னு தர்பூசணி காட்டின வீடை பார்த்து ரோஜா ரொம்ப ஆச்சரியப்பட்டு சுபத்ரா கிட்ட இப்படி சொ அத்தை, அங்கே பாருங்களேன், தர்பூசணி நமக்காக எப்படி ஒரு வீடு அமைச்சு கொடுத்துருக்குன்னு. இன்னைக்கு ராத்திரி நம்ம இங்கேயே தங்கலாம் அத்தை. ரோஜா, எல்லாம் சரிதான், ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் நாளைக்கு காலையில் ஜனங்க எல்லாரும் எந்திரிச்சு பார்த்து என்னது தர்பூசணியில் இவ்வளோ பெரிய வீடா அப்படின்னு ஆச்சரியப்பட்டாங்கன்னா எல்லாருக்கும் உண்மை தெரிய வரும். அது மட்டும் இல்லாமல் ப்ரெஸ்ஸு பத்திரிக்காரங்க எல்லாம் வந்து நம்மளை பேட்டி எடுப்பாங்க. சாதாரணமான வாழ்க்கை வாழுற நமக்கு இதெல்லாம் தேவையா சொல்லு?
ஆமாத்த, நீங்கள் சொல்கிறதும் சரிதான். இப்போ என்ன பண்ணுறது அத்தா?
நீங்கள் ரெண்டு பேரும் எதுக்கும் கவலைப்படாதீங்க. நீங்கள் நாளைக்கு காலையில் முழிச்ச உடனே நான் மறுபடியும் சின்ன தர்பூசணியாக மாறிடுவேன். இப்போ நீங்கள் போய் விடுங்க.
அட தர்பூசணியே, நீ உண்மையிலேயே நல்ல தர்பூசணி தான். ரொம்ப ரொம்ப நன்றி. அப்படி மாமியாரும் மருமகளும் தினமும் வியாபாரம் முடிச்சோன்னா அதில் வர கொஞ்சம் காசை கொண்டு போய் ராஜு கிட்ட கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க, அவங்க வாங்கின கடனை அடைக்க. அதுக்கப்புறமா அவங்க செயினையும் மீட்டு எடுத்துட்டாங்க. கொஞ்ச நாட்களுக்கு அந்த தர்பூசணி பழத்துக்குள்ளேயே போய் தங்கி தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா அவங்க போட்ட விதை எல்லாம் தீந்துருச்சு. தர்பூசணி பழம் எல்லாம் வியாபாரமும் ஆயிடுச்சு.
அத்தை, இப்போ என்னத்தை பண்ண போகிறோம்? இருந்த எல்லா தர்பூசணி பழமும் விற்று போச்சு. வேற வெயில் வேற கம்மியாகிக்கிட்டே வருது. இருந்த பழமும் விற்று போச்சு. என்ன பண்ண போகிறோம் தெரியல. இப்படி இருந்தால் வீடு எப்படி நம்ம கட்ட போகிறோன்னு தெரியலையே அத்தை.
ஆமாம்மா ரோஜா, நானும் அதை நினச்சி தான் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். ஏதாவது பண்ணி சமாளிச்சு தான் ஆகணும். இப்போ வியாபாரம் அதை பற்றி கொஞ்சம் யோசிக்கணுமா அப்படின்னு மாமியாரும் மருமகளும் சேர்ந்து வேற ஒரு தர்பூசணி வியாபாரி கிட்ட போய் நின்னாங்க. அவர்கிட்ட, ஐயா, உங்ககிட்ட இருந்து கொஞ்சம் தர்பூசணி பழத்தை நாங்கள் வாங்கலான் இருக்கோம். எங்களுக்கு எவ்வளோ கம்மியான விலைக்கு தர முடியும்?
அட, நீங்களே ஏற்கனவே தர்பூசணி வியாபாரம் தானே பாத்துக்கிட்டு இருக்கீங்க. என்ன என்கிட்ட வந்து கேக்குறீங்க? என்னாச்சு?
ஆமாங்க, நாங்களும் பண்ணிட்டு தான் இருந்தோம். கொஞ்சம் எல்லாமே தீந்துருச்சு. அதான் மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறதுக்காக உங்ககிட்ட வந்திருக்கோம்.
இங்க பாருங்கம்மா, என்னால அதிக விலைக்கு தான் கொடுக்க முடியும். வாங்குறதா இருந்தா வாங்குங்க, இல்லைன்னா இங்கிருந்து நீங்க கிளம்புங்க. உங்க வியாபாரத்தை பாத்துக்கோங்க.
என்னப்பா நாராயணா இப்படி சொல்லிட்ட? நீ கொடுக்கறத வச்சு நாங்கள் நல்லபடியாக பொழைச்சிக்கலான்னுட்டு நினச்சோம். ஆனால் நீ என்னடானா எங்களுக்கு தர மாட்டேன்னு சொல்லுற, அதிக விலைக்கும் சொல்கிற. சரி, நாங்கள் ஏதாவது பண்ணி பொழைச்சிக்கிறோம், போப்பா.
அதுக்கப்புறம் ரோஜாவும் சுபத்ராவும் அங்கேருந்து கிளம்பி போயிட்டாங்க. என்னாச்சு ரோஜா சுபத்ராமா, என்கிட்ட பேசாமல் எதுக்கு அங்கே இங்கேன்னு போய் யார்கிட்டயோ என்னென்னவோ கேட்டுட்டு இருக்கீங்க? என்கிட்ட கேட்டால் நான் உதவி செய்வேன்ல.
என்னது, நீ உதவி செய்வியா? எப்படி? உனக்கு ஒன்று தெரியுமா? இவ்வளோ நாளாக இங்கே வளர்ந்த எல்லா தர்பூசணி பழம் எல்லாமே விற்று போச்சு. இப்போ எங்ககிட்ட ஒன்று கூட இல்லை, நீ மட்டும்தான் இருக்க. நாங்கள் கொஞ்சம் தர்பூசணி பழத்தை நாராயணன் ஐயா கிட்ட வாங்கி விற்கலான்னு நினச்சி அவர்கிட்ட கேட்டால் அவர் தரவே மாட்டேன்னு சொல்லிட்டாரு. ஏதோ வர வருமானத்தில் வீடு கட்டலான்னு நினச்சோம். என்ன பண்ண போகிறோமோ? இவங்க கதையை கேட்ட அந்த மாய தர்பூசணி தினமும் இவங்களுக்கு அதோட மாய சக்தியை பயன்படுத்தி தர்பூசணி பழங்களை கொடுத்தது. அதை வியாபாரம் பண்ணி சீக்கிரமே ஒரு வீடு கட்டினாங்க ரெண்டு பேரும்.
அது ஸ்ரீநகர்ன்ற ஊர். அதை கிராமம்னு சொல்ல முடியாது, சிட்டின்னு சொல்ல முடியாது, வளர்ந்துக்கிட்டு வர ஒரு ஊர். அந்த ஊர்ல சங்கர்னு ஒருத்தர் சோள வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அவரோட மனைவி பேரு ஸ்ரீலக்ஷ்மி, அம்மா பேரு கனகம். ஸ்ரீலக்ஷ்மி கிச்சன்ல சமைச்சுக்கிட்டு இருந்தாங்க. கனகமும் சங்கரும் ஹால்ல உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க.
காலையில இருந்து உன் பொண்டாட்டி அந்த கிச்சன்ல என்னதான் பண்ணுவாளோ. அம்மா சீக்கிரம் வந்து டிஃபனை போடு.
வரேன் த, பூரியும் உருளைக்கிழங்கும் பண்ணிருக்கேன், அதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு த, வந்துட்டு இருக்கேன். அப்படி கிச்சன்ல இருந்து வெளியே வந்தா ஸ்ரீலக்ஷ்மி.
வெளியே போய் எல்லாரும் கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்காக ஏதாவது பண்ணணுன்ற கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கா உனக்கு?
ஸ்ரீலக்ஷ்மி, சோளத்துக்கு போடுற மசாலா எல்லாம் தீர போகுது. இன்னைக்கே தீந்துரும். நாளைக்கு மசாலா போடுறதுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வை. அப்பதான் வியாபாரம் நடக்கும்.
என்னங்க, மசாலா செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் வீட்டில் இல்லைங்க. சமையல் வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா பசாருக்கு போய் தேவையான எல்லாத்தையும் வாங்கிட்டு வரேன்.
ஏதோ தினமும் பயங்கரமா வேலை பார்க்குற மாதிரி ரொம்ப தான் அழுத்துக்கிற நீ, ஒழுங்கா இரு.
டைனிங் டேபிள்ல அவ செஞ்ச டிஃபனை எல்லாருக்கும் பரிமாறினா ஸ்ரீலக்ஷ்மி. கனகமும் சங்கரும் அங்க வந்து உட்காந்தாங்க.
பூரி ரொம்ப அற்புதமா இருக்கு. ஆ, காம்பினேஷனே சூப்பரா இருக்கு. இன்னும் ரெண்டு பூரி வை. டிஃபன் சூப்பர் இன்னைக்கு.
ஆ, பூரி சாப்பிட்றதுனால பெரிய விஷயம் ஒன்றும் நடக்கிறதில்ல. நான் கூட தான் நல்லா பண்ணுவேன். பூரி சாப்பிட்டோன்னா உனக்கு பயங்கரமா ஆயிடுச்சா? ஒழுங்கா சாப்பிடு, வாயை மூடிக்கிட்டு சாப்பிடு.
ஆமா, ஸ்ரீலக்ஷ்மி குழம்பு அதுக்கப்புறம் பூரி கிழங்கு எல்லாம் நல்லா பண்றா. ஏமா அவ நல்லா பண்ணலன்னு சொல்ற? நல்லா தானே இருக்கு.
ஆ, உன் பொண்டாட்டிய ஒன்று சொல்லிடக்கூடாதே, என்னை வந்து கேள்வி கேட்குற? நான் என்ன பொய்யாடா சொல்றேன்?
சரி சரி, நான் கிளம்புறேன், நேரம் ஆயிடுச்சு. சூப்பர் மார்க்கெட்டுக்கு போய் சோளெல்லாம் வாங்கிட்டு வரணும். கடைக்கு போய் எடுத்துட்டு போகணும்.
அப்படி சொல்லிட்டு சங்கர் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. கனகம் ஹாலில் உட்காந்து டிவி பார்த்துட்டு இருந்தாங்க. ஸ்ரீலக்ஷ்மி அவங்க கிட்ட வந்தா. அத்தை, நான் மார்க்கெட்டுக்கு போறேன். உங்களுக்கு ஏதாவது துணிமணி வேணும்னா சொல்லுங்க, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
இங்க பாருமா, வீட்டில் நான் மட்டும் தனியாக தான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். நீ ஜாக்கிரதையா போயிட்டு வா. அங்கங்க உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காத, சீக்கிரம் வா.
அத்தை, சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் சார் போகிறேன். தாமதமாச்சுன்னா நீங்கள் சாப்பிட்டு முடிச்சிருங்க, எனக்காக வெயிட் பண்ண வேண்டாம்.
ஆ ஆ அதெல்லாம் ஒழுங்காக தான் சாப்பிடுவேன். வேற சமையல் இருந்தாலும் பண்ணுறேன். நீ ருசி இல்லாமல் தானே சமைச்சிருப்ப, எனக்கெல்லாம் நல்லா வரும்.
அப்படி சொல்லிட்டு ஸ்ரீலக்ஷ்மி அங்கேருந்து கிளம்பி போயிட்டா. அப்பதான் கனகம் அவங்க ஃப்ரெண்டோட பேசிட்டு இருந்தாங்க.
அண்ணி, ஊர்லேருந்து உங்கள் மருமக பையன் எல்லாம் வந்திருக்காங்களே போல இருக்கு காரில். ஆ, வந்தாங்க வந்தாங்க. என் மருமக எங்க இங்கே ஒரு நாள் கூட இல்லை. உடனே துணியெல்லாம் பேக் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிட்டா. இந்த மருமகளுங்களா இப்படித்தான். ஆ, அவங்க அம்மா அப்பா மேலே காட்டுற அன்பை கொஞ்சம் நம்ம மேலே காட்டினாங்கன்னா எல்லாம் நல்லா தான் இருக்கும். எங்கே பண்ணுறாளுங்க, எங்க அவங்க அம்மா அப்பா தான் முக்கியம். ஆனால் உங்கள் மருமக உங்களை நல்லா பார்த்துக்கிறா, வீட்டு வேலை எல்லாத்தையும் பார்த்துக்கிறா. அப்படிலாம் இல்லை சரோஜா, என் மருமகளா எங்க அவளுக்கு ஒரு வேலை கூட உருப்படியா வராது. என் நேரமும் அந்த கிச்சன்ல என்னதான் பண்ணுவானே தெரியாது. அப்படிப்பட்ட மருமக எனக்கு. ஏங்கா, உங்க மருமக வந்ததுக்கு அப்புறம்தான் சோள வியாபாரமே நல்லா நடக்குது போல இருக்கே.
ஆ, அதெல்லாம் எதுவும் இல்லை. என் மருமக வரத்துக்கு முன்னாடியில இருந்தே என் புள்ள சோள வியாபாரத்தை நல்லா தான் பண்ணிக்கிட்டு இருந்தான். ஏன்க்கா அப்படி சொல்றீங்க? அவ தான் நல்லா எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்குறாளே, மசாலா எல்லாம் அவ தான் ரெடி பண்ணி கொடுக்குறா. ஆ, மசாலாவை ரெடி பண்ணி தர சொல்லி அவகிட்ட சொன்னா சாமான் இல்லைன்னு சொல்லிட்டு பசாருக்கு போய் ஊரை சுத்திக்கிட்டு வரா. ஆ, உங்க மருமக சோளம் ரெடி பண்றாளா என்ன? எல்லாரும் உங்க கடைக்கு தான் வராங்க, உங்க மருமகளோட மசாலாவால தான் வராங்க தெரியுமா? அந்த சோள மசாலால என்னெல்லாம் போட்டு செய்யணும்னு சொல்லி கொடுத்ததே நான் தான் என் மருமகளுக்கு.
ஸ்ரீலக்ஷ்மி பஸாருக்கு போயிட்டு வீட்டுக்கு திரும்பி வந்தா. அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்ததை கேட்டுக்கிட்டு இருந்தா.
என்னம்மா லக்ஷ்மி, மார்க்கெட்டுக்கு போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரியா வீட்டுக்கு?
ஆ ஆமாங்க, அவரு கடைக்கு போயிட்டாரு. தேவையான எல்லாத்தையும் நான் தானே வாங்கிட்டு வந்து கொடுக்கணும்.
ஆ அண்ணி, அவரு வீட்டுக்கு வர நேரம் ஆயிடுச்சு. நான் போய் எல்லா சமையல் வேலையும் பார்க்கணும். நான் கிளம்புறேன் அண்ணி
அப்படின்னுட்டு அங்கேருந்து அவங்க கிளம்பி போயிட்டாங்க. கனகமும் லக்ஷ்மியும் வீட்டுக்குள்ள வந்தாங்க. வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாயந்தரம் சங்கர் வீட்டுக்கு வந்தாரு.
லக்ஷ்மி, சோளம் சாப்பிடுறதுக்கு ஜனங்க நிறைய வராங்க தெரியுமா கடைக்கு?
என்னங்க, சோளத்துல நிறைய வைட்டமின்ஸ் எல்லாம் இருக்கு. அதனால தான் அதை சாப்பிட்ற நிறைய பேர் வராங்க.
ஆமா, உனக்கு ஒண்ணு தெரியுமா? மக்கானான்னு ஒண்ணு இருக்கு. அது தாமரை பூ விதையில இருந்து வரும். அதுக்கு பேரும் பூல் மக்கானான்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க, மக்கானாவை ட்ரை ஃப்ரூட் மாதிரி கூட சொல்லுவாங்க. அது ரொம்ப ஆர்கானிக், ஹெல்தியும் கூட உடம்புக்கு.
குழந்தைங்களும் பிரெக்னெண்டா இருக்கிறவங்களும் சாப்பிடுறதுனால போனோட ஸ்ட்ரென்த் அது அதிகமாக்குது.
ஆமாங்க, அதை ரொம்ப ருசியா பண்ணுவாங்க. பார்க்கறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும்.
நீ சோளத்துக்கும் மக்கானாக்கும் பண்ணித்தர மசாலா ரொம்ப நல்லா இருக்கு. நீ பேல்பூரி கூட நல்லா பண்ணுவல லக்ஷ்மி?
என்னங்க, அப்பனா நம்ம கடையில சோளத்தோட சேர்த்து மக்கானா பேல்பூரி கூட நல்லா வியாபாரம் பண்ணலாம்.
பேல்பூரி என்ன பேல்பூரி? ஆ, மக்கானா பேல்பூரி, சோள பேல்பூரி எல்லாம் விற்கலாம். சரி, நான் டயர்டா இருக்கேன், நான் போய் தூங்குறேன் லக்ஷ்மி.
அதுக்கப்புறமா சங்கர் போய் உள்ள தூங்க போயிட்டாரு. அடுத்த நாள் காலையில மக்கானாக்கு தேவையான மசாலா எல்லாம் ரெடி பண்ணிட்டு வந்து அந்த பாக்ஸை கொண்டு வந்து சங்கர் கிட்ட கொடுத்தா ஸ்ரீலக்ஷ்மி. கனகம்மா அங்க வந்து இப்படி சொன்னாங்க. என்ன மசாலா வெரைட்டி வெரைட்டியா நிறைய பண்ணி வச்சிருக்கீங்க போல. இதுக்கு முன்னாடி இவன் ஒரு டப்பா தானே எடுத்துட்டு போயிருந்தான். இது என்ன வெரைட்டி வெரைட்டியா புதுசா இருக்கு, என்ன இதெல்லாம்?
அத்தை, மக்கானாவோட சேர்த்து சோலோ பேல்பூரி, மக்கானா பேல்பூரி விற்கலான் இருக்கோம். அதுக்காக தான் இந்த மசாலாலாம்.
ஆ, சங்கர் மக்கானா சோளத்துல நல்லா வியாபாரம் பண்றான்னு பேல் பொரியெல்லாம் சேர்த்து போட்டி போட்டு இந்த மாதிரி விற்க பார்க்குறியா நீ? பிஸ்னஸையே கெடுக்க பார்க்குற.
அத்தை, போட்டியாலாம் இல்லத்த. நம்ம கடையில் மக்கானாவோட சேர்த்து பேல்பூரி கூட விற்கலான்னு இருக்கோம்.
நம்ம மக்கான் தயாரிச்சுக்கிட்டு சோளம் விற்றுக்கிட்டு இருக்கோம். இப்போ எதுக்கு போட்டியா பேல் பூரின்னு வெரைட்டி வெரைட்டியாக விற்கிறீங்க?
அத்தை, மக்கானா பேல்பூரி ஷாப்பில் இல்லத்த, கொஞ்சம் தள்ளியாக ஒரு வண்டி போட்டு அங்கே விற்கலான்னு இருக்கோம். இதனால எந்த பாதிப்பும் வராது. கோவப்பட்டுக்கிட்டு ஸ்ரீலக்ஷ்மி உள்ளே போயிட்டா. சங்கர் அவ பின்னாடியே போனாரு. கோவமா சோஃபால உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க கனகம்மா. என்னங்க, அத்தை அப்படி பேசினதுக்கு உங்களுக்கு போட்டியாக வியாபாரம் ஆரம்பிக்கிறதா நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்காக என்னை மன்னிச்சிருங்கங்க.
ஆ, நீ மக்கானா பேல் பூரி வியாபாரத்தையே பண்ணு. கண்டிப்பா வியாபாரம் நல்லபடியா நடக்கும்.
என்னங்க, வியாபாரத்தை பற்றிலாம் எனக்கு பெருசாக தெரியாதுங்க. உங்கள் கூட சேர்ந்து தான் நான் பண்ணணும்னு நினச்சேன். பெருசாக எனக்கு இதை பற்றி நாலேஜ் இல்லை.
சரி சரி, எனக்கு கடைக்கு போறதுக்கு நேரம் ஆகுது. மசாலாலாம் தயார் பண்ணி டப்பால வச்சிருக்கல, அதெல்லாம் ஒழுங்கா பேக் பண்ணி கொடுத்துட்டு கடைக்கு எடுத்துட்டு போய் வியாபாரத்தை பார்க்கணும். சரி, நான் கிளம்புறேன்
அப்படி சொல்லிட்டு சங்கர் அங்கேருந்து கிளம்பிட்டாரு. அடுத்த நாளைக்கு கனகம் தூங்கி எந்திரிச்சு அவங்க ரூம்லேருந்து வெளியே வந்தாங்க.
என் மருமக ஏதோ கோவத்துல வியாபாரத்தை ஆரம்பிக்கிறேன்னு நினைச்சிட்டு இருந்தா. நல்லதா போச்சு, கிச்சன்லயே எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கா இப்போ.
ஸ்ரீலக்ஷ்மி கிச்சன்லேருந்து ஹாட் பேக்கை எடுத்துக்கிட்டு வெளியே வந்தா.
ஹாட் பேக்கை எடுத்துக்கிட்டு எங்க போய்கிட்டு இருக்க?
அத்தை, ஊர்ல இருக்க எல்லாருக்கும் மக்கன் பேல் பொரி செஞ்சு நான் கொடுக்க போறேன்.
என் மானத்தை வாங்கணும்னுட்டு முடிவு பண்ணிட்டியா? ஊர்ல இருக்க எல்லாரும் கனகத்தோட மருமகளை பாத்தியா தள்ளு வண்டியில போய் பேல் பொரி விற்கிறான்னு கிண்டல் பண்ணுவாங்க.
அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. கனகத்தோட மருமக கிராமத்துல இருந்து வந்தாலும் எப்படி பொழைக்க கத்துக்கிட்டா பாத்தியான்னு பெருமையா பேசுவாங்க.
ஸ்ரீலக்ஷ்மி அங்கிருந்து ஹாட் பேக்ஸை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து போயிட்டா. சங்கர் அவர் கடையில பார்த்து மக்கானா வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. மக்கானா பேல்பூரி வியாபாரம் பண்ணா ஸ்ரீலக்ஷ்மி. கனகம் அங்கிருந்து சங்கர் கிட்ட வந்து, டே சங்கர், நீ சோளம் மக்கானா பண்றதுல மூணு வருஷம் உனக்கு அனுபவம் இருக்கு இந்த வியாபாரத்துல.
ஆமா, ஸ்ரீலக்ஷ்மி பண்ணித்தர மசாலால நல்ல வாசனை வருது. மக்கான்ல போடுறதுனால நல்ல நறுமணமும் வருதுமா.
சங்கர், மக்கானாவை ரொம்ப நல்லா பண்ணு. ஊர்ல இருக்க எல்லாரும் நம்மள தேடிதான் வரணும்டா.
ஆமா, ஸ்ரீலக்ஷ்மி மசாலா தானமா செஞ்சு கொடுக்குறா, இதுல என்ன இருக்கு?
ஸ்ரீலக்ஷ்மி மசாலா தானடா பண்ணித்தரா, அந்த மசாலாவை நான் பண்ணித்தரேன். அது எவ்வளோ சூப்பரா இருக்க போகுது, இன்னும் வியாபாரம் எப்படி நல்லா நடக்க போகுதுன்றதை பாரு. அப்புறம் தெரியும் அம்மாவை பத்தி.
கனகம் அது இப்படி சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டு மசாலா எல்லாம் ரெடி பண்ணி சங்கர் கிட்ட கொண்டு வந்து அதை கொடுத்தாங்க.
டே சங்கர், அம்மா உனக்காக செஞ்ச மசாலாவை எல்லாருக்கும் கொடு. இப்ப பாரு எல்லாரும் எப்படி விரும்பி சாப்பிட போறாங்கன்னு.
சங்கர் அவங்க அம்மா கொடுத்த மசாலாவிலேயே மக்கான் சோளன் எல்லாமே தயார் பண்ணான். மக்கானாவை சாப்பிட்டு எல்லாரும் டேஸ்டே நல்லா இல்லைன்னு சொன்னாங்க. அம்மா செஞ்சதுன்னுட்டு சங்கர் எல்லார்கிட்டயும் சொன்னாரு. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க கனகம்மா. கொஞ்ச நாள்லயே சங்கர் அவன் கடையே மூடுற நிலைமைக்கு வந்தாரு. ஆனா ஸ்ரீலக்ஷ்மியோட மக்கானா பேல்பூரி வியாபாரத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்ல பேரு வந்துகிட்டு இருந்தது.
ஆமா, ஸ்ரீலக்ஷ்மி செய்யற மசாலா அதுக்கப்புறம் மக்கானாக்கெல்லாம் நிறைய வரவேற்பு இருக்கு. இந்த தடவை லேடிஸ் எல்லாம் வந்து அவளுக்கு அவார்ட் கொடுக்கறதா என்கிட்ட வந்து சொன்னாங்கம்மா.
அப்படின்னு சங்கர் அவங்க கிட்ட சொன்னாங்க. அதுக்கப்புறமா எல்லா பெண்களும் சேர்ந்து ஸ்ரீலக்ஷ்மி செய்யற பிஸ்னஸ்க்கு அவங்களுக்கு அவார்ட் கொடுத்து பூக்கள் எல்லாம் கொடுத்து மரியாதைகள் எல்லாம் செஞ்சாங்க. ஸ்ரீலக்ஷ்மி அவங்க எல்லாருக்கும் நன்றி சொன்னா. ஸ்ரீலக்ஷ்மியை ஒரு சில வார்த்தைகள் பேச சொன்னாங்க எல்லாருக்காகவும். நான் இவ்வளோ தூரம் முன்னேறதுக்கு காரணம் எங்கள் மாமியாரும் என் கணவரும் தான். அவங்க தான் எனக்கு அஸ்திவாரமே போட்டாங்க. அப்படி அவங்க சொல்லிக்கிட்டே இருக்கும்போது மீட்டிங்ல இருந்து அவங்க மாமியார் இருந்துச்சு ஸ்ரீலக்ஷ்மிக்கு கட்டி பிடிச்சி மன்னிப்பு கேட்டு நன்றி சொன்னாங்க. சாரி தா, உங்களை கேட்காமே கடை வச்சுட்டேன், மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொன்னா ஸ்ரீலக்ஷ்மி. அதுக்கப்புறமா மாமியாரும் மருமகளும் ஒன்னானாங்க. சங்கர் அதை நினைச்சு சந்தோஷப்பட்டான். எல்லாரும் அவங்களுக்கு கிளாப் பண்ணாங்க. அடுத்த நாள்ல இருந்து மூணு பேரும் சேர்ந்தே அந்த வியாபாரத்தை நல்லபடியா பண்ணாங்க. நல்லபடியா.